தெரியாம அண்ணலாக் முக்குறேன் இந்த சொல்றேன் ஆதி ஐயா இல்ல சேர்ந்து என்னடா ஒப்பாரி வச்சுருக்கேன் கூட காசை வெட்டி போடுவா அப்போ எக்கோ எக்கோ குறைஞ்சி சார் போயிப்பா அப்போ எக்கைய கட் ஆ அது அண்ணனை மாப்பிள்ளையாக்கிட்டாயம் அரிய நமச்சுவாய குருவின் நமச்சுவாயே குருலிங்க நமச்சுவாயே தம்பி சாமி சீரிஸ் அளச்சுக்கிட்டேன் பா முந்தி வீந்தி வீ விநாயகனே சங்கம் பட்டி சித்தி விநாயகனே 4:00 மணிக்கே தூத் தெரிஞ்சு போக மையர்マネ ஹலோ بلا കമ്മി சாமி அழைக்கும் போது பேட் வாய்ஸ் யூஸ் பண்றான் அவன் இல்லையாடா அரும்பு குறையாது கேக்க போர்வைய பத்திட்டு போற போர்வையை பத்திட்டு எங்க போற போர்வை பயிலு கட்டா கொடூர் நம்ம கிழவென் கிளவி ஓடையில் இந்த சங்கம்பட்டி சாமிக்கெல்லாம் இங்கே இங்க தேங்காய் தேங்கா பழமும் பேப்ப பேப்பையில போறையா எரிய அக்கா மயிரை சிச்சுக்க வைக்க மாறலாம நான் வரலாற சொல்லிட்டு வரேன் என்ன கணக்கு மசூர் உனக்கு அந்த அக்கா நிமித்து வைவேன் கருங்கல் தேறி வளர்க்கு நான் எங்கிட்ட இறதுங்கிற சத்தம் வருதுன்னா கேகவாம்ல குப்பரை படத்து திரிச்சு கத்தா நீ பொத்து மயிருமேனே நான் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு நொத்தலை வாக்குதோன்னு வரும் கல்யாணம் கல்யாண போ முண்ட கைமுட்டாட்டி முண்ட அரே பேசாம சாமியை வர்ணிக்க வரையிலப்பா இன்ன யாரா சரி உடுக்கிட்ட எரிஞ்சு விடுவேன்பட்டி சாமிக்கெல்லாம் தம்பி யார் சிரிக்கனு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த மூணு பேர் மேடம் வீட்டுக்கு போறீங்களா இப்ப என்ன மேடம் நக்கல் பண்றீங்களா நம்ம கிழவேன் காலத்தில் ஜிவாரு எப்படி எந்திரிச்சு போறேன் இப்ப இவன்டா ரெட் லைட் அடிச்சுவேன் ரெட் லைட்டும் முண்டடா அம்மா ஒரு சாமிக்கு ஏக்கா அதிசயமாயிரம் என்ன சரிப்பது நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் பொன்ன முறாதலையும் சிங்கம் புனாரிலையும் திருப்பத்தூரும் புதுக்கோட்டையில் வாங்கக்கூடாதுன்னு சாமிக்கே இடிய போமாடா ப்ளீஸ் ப்ரோ நான் சீரியஸாக வறந்துக்கிட்டு இருக்கேன் ஆள் ஆளுக்கு என்னடா ஏய் விழா கமிட்டி விழா கட்டி நீங்களா புழு இருக்கும்பா மாட்டு வண்டி கட்டிய எங்க ஜங்கம்பட்டி கிழமை மயில ரெண்டு என்று ஊட்டிய உக்காரா உக்காரா இப்படி தாண்டவ மாடு புடி மாடு

இவன் தாண்டா சீவல் வெத்தல வாக்கு பயலு கட்டா நீ உட்கார உட்கார ஒவ்வொரு ஆளா வா வா தச்சனை கொண்டு ஒவ்வொரு ஆளா கமிட்டி வா கமிட்டி வச்சதே நாடகம் வா வேற ஏதாவது கேள்றா நாட்டுல ஒரு உண்டாட்டிய கட்டி குடும்பம் நடத்த சிரமப்படுறேன் இந்த நாளே இல்ல இந்த சங்கம்பட்டி கிராமத்துல உள்ள குமாருக்கு எத்தனை உண்டாட்டி நான் இப்போ சொல்ல முடியாது காலையில் போய் டைரியை பிரட்டி பார்த்து சொல்கிறேன்ட்டான் யார் யார் குமார் தலைப்புள்ள கருப்பேன் பிறப்பேன் ஹாஹே நான் காலி முனி என் காமாடு தலை மாடு காக்குறேன் உங்கள்கிட்ட வறந்த முடியாது நான் லூசு உடிச்சு நாளைக்கு திருப்பத்தூரில் தெரியணும் மருதங்குடி எண்ணைய தொட்டு மடக்கம் மாவை துறந்து விட்டு மடதரக்க போறாக மருதங்குடி மக்க அப்ப கம்மா தண்ணியில ஐயனாரு குதிரை கால அலசுறா எந்த குதிரையில ஐயனாரு இன்னைக்கு நீ சஃபாரி செய்ய போறப்பு இது ஜாமி கிடையாது கபடிக்கு போஸ் கூட தோறேப்பாக்கியா துடியா மாடு மல்லாக்க பாக்குது இடுப்ப முறுக்குது என் மேல வடிச்சுனா கண்டாலி மணி ஊறதே அப்புறம் எங்க கிளவே வளர்த்த மாடு இடது கும்பாக்குது

ஆ கார்த்திக்கி மண்டபத்தில் கல்யாணம் அம்மா புளியம் மரத்தில் கல்யாணம்மா அவன் கட்டுற பொண்ணு கழுத்தில் தாண்டா கல்யாணம் போடா டே போடா தாளியை போச்சு மரத்தில் கட்டுவாங்க என்ன காசு அப்படியே வசூல் பண்ணிட்டு ஏழை காசு கொடுத்து எரிஞ்சிடாம்பா சார் உ என்ன ஒரு சக்தி காணிக்கை கொண்டா காணிக்கை கொண்டா கல்யாணம் பண்ணாத வா வா உட்காரு நெல்லு வாங்கி சொல்லு ஆ அடியா புட்டிச்சோறு கட்டிச்சோறு புளிச்சோறு ஊத்தி கிண்டி எட்டு நாளை கூட கட்டு போகாது புளி ஊத்தி கிண்டி புளிச்சோறு கட்டி அழகு மலை எல்லைக்கு போறாக கிளவியம் பதினெட்டாம் படி வாஜல் இல்ல கெடா வெட்டம் போது அருவாழ மணந்து வந்தாரு உங்க கலவி அரும்பு குறையா மாறான் ஏழை சாமியாரு இல்லை கம்மா வெட்டி வெட்டிப்போச்சியா சரிப்பா சரிப்பா கு குறுக்கு குறுக்கு பா அப்பா தொட்டையில் இறக்குனே செப்ப அதில் விலை இருக்குது அப்படி ஓ எல்லைக்கே போயிருப்பா ஏலே மாத்தா என்ன சாமி பம்பரை கட்ட மாறிட்டே சரி பாப்பா காரில் வரும்போது உன்னை பின்னாடி சீட்டில் வந்து அறையுவேன் வயிறு மணி எச்சு புறம் புருப்பு துப்பி விடுறேன் என்ன வந்தது யாருப்பா வந்தது யாரு அப்படி அப்படி ஆசாரம் தவிர சொல்லிட்டு போயிரு வந்தது யார் அட சாமி எந்த ஊரோடா மெமிக்ரி இல்லாமல் நினச்சிருக்கடா இதில் டைனான்ஸ் வர்ற மாதிரி ஜாலே அப்பா அரும்ப குறையாமல் யாருப்பா நீ யாரு என்னடா வருஷம் பூரா உங்க கூட வர்றேன் யாரு யாருண்டு சாமி இல்லையா சாமி சாமி நான் மேல் குளிச்ச மூணு மாசம் முப்பது நாள் ஆச்சு எந்த சாமியும் எனக்கு வர சாமி சாமியாவதும் பூதம் ஆகுது நம்மளுக்கு அதெல்லாம் கிடவட்ட போகும் போது கருப்பெண் நின்ற மஞ்சம் பாலும் போகுது ஊற்றும் போது அருவாளை மறந்துட்டேன் உங்க கெளவேன் அருவாளை மறந்துட்டா இல வைச்சி காசு அருவாளை மறந்துட்டமுன்னு கிளவேன் கிடாயை தூக்கி போட்டு நகத்துக்கிட்ட கீறினேன் கிடாத்தல கீழே விழுகுதுடாய் எவ்வளவு தேவை பொய் சொல்லுவா சொல்றதுக்கு நான் ஊன் போடலேன்டா காசு தரமாட்டேன் நகர்த்துட்டேன் என்ன அப்படி லேசை திருக்கி கூட விட்டுருக்கேன் கழுத்து துண்டா போயிருக்கும் வெட்டுன்ன கெடா உங்கள் சாமி முன்னூத்தி ஐம்பது கிலோ கறி இருக்குப்பா முன்னூத்தி ஐம்பதுல கோடாங்கி எழுவத்தஞ்சு கிரா எழுவத்தஞ்சு கிலோ இரநூத்தம்பது கிராம் நிறுத்து பார்த்தேன் நான் இது அங்கே என்ன மகிமை என்ன சொல்லுப்பா தீத்தக்கரை பொன்றாக்கு தீத்தத்தை தொலைச்சதுனால உங்க கெளவே உரித்த கடாய்க்கு ஏழு செவரொட்டி இருக்குப்பா அப்புறம் இதெல்லாம் ஏ ஏ எத்தனை கிலோ கறி இருந்தாலும் செவரொட்டி ஒண்ணுதே இருக்கும் ஏழு செவரொட்டின்னு சொன்னே இதெல்லாம் தீத்தத்தை தொளிச்சதுனால உள்ளே பிறகுது செவரொட்டி என்ன தீர்த்தத்தை கே சாமி கெளு

ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தா அப்பா புன் தப்பாத்தான் குடலறுச்ச போன பொம்பளைய காணாம எவனாதும் கூட்டிட்டு போயிருப்பியா குளிக்கிறதுக்கு கிழவன் கம்மாய்க்குள்ளே இறங்குகிறாள் கிழவனுக்கு கோமானத்தை காணாம் கிளவி உறிஞ்சுட்ருப்பா கம்மாயை விட்டு இறங்கும் போது கிளவி ஒரு கை இல்லை குடலு ஒரு கையில் பில்லை வத்து தூக்கிட்டு வர்றா கம்மா பிள்ளைவா ஆ சரி ஆமா சாமி ஏழை ஒன்று ஊழிட்டாங்களா என் தம்பி எல்லாம் சும்மா வரவுனே ஆமா சாமி நோடுமா நான் சம்பளம் வாங்குறேன் எதுக்கு ஆமா போட்டு சம்பளம் தான் கம்மா கரையில் பிள்ளைய கொண்டு வந்து போடுறா உங்க கிளவி பால் குடிக்கிற முன்னாடி பிள்ளை எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போறான்டா பள்ளிக்கூடம் என்ன போயிருப்பேன் அவன் மிலிட்ரி கூட போயிருப்பான்டா இதற்கு எனக்கு வம்பு நீ சொல்றது ஊரா உண்மை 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 ஊன் போட்டு போறேன் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றதுக்குள்ள நாலு மாசம் முழுகாம படுத்திருக்கா என்ன செஞ்சாங்க டொங்காஸ் போட்டாங்களா இல்லை தடவி கொடுத்தாங்களா அப்படியே நாலு மாசம் எப்படிடா முழுகாம இருப்பா இந்த காசை வாயிட்டு போய் நான் பொழப்பு என்னென்ன இருக்கலாம் ஊம் போடுறாப்புல இருக்கு உழை வைக்க அடுப்ப பத்த வைக்கிறா கலவி குறையில பிடிச்சி எரியுது ஏன் அடுப்புல இருந்து இங்க ஓசை நீட்டை கேளுப்பா வா உன் சாமி மகிமே பாருமா வழுத்த புடுங்குச்சு வீடே புடிச்சு எரியுது கிழமை கம்மா தண்ணிய மோக்கலை கடல் தண்ணிய மோக்கலை தமிழர்ல அள்ளி ஊத்துறாரு தீ அணையுதுடா பாருடா இங்க அப்படியே உள்ள வச்சுக்கிட்டாங்க நான் சொல்லலடா பாரு சொல்லலடா டம்ல எல்லாம் அலைஞ்ச கிளவி மாசமா இருந்துச்சு ஆமா அந்த வீடு தீ இருந்துச்சு டம்ளர்ல தண்ணியை தான் அள்ளி இருந்துச்சா தண்ணி அள்ளி இருந்தானா இல்லை சும்மா அள்ளி இருந்தானா சொல்லு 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 சொல்லு

ஐயோ அந்த சாமிய நாளைக்கு போய் கும்பிடணுமே கிழவி பாவாடைய மறக்குறா பாவாடைய மறந்தா முண்டை மாத்திரியும் ஊர்ல ஊரா செல்லுல செல்பி எடுத்து வைக்கட்டும் அந்த காலத்துல ஏது நபத்தாட்டு செல்பி அந்த காலத்துலயா நான் கூட இந்த கத்தலை வாக்கு போடுவோம் நமக்கு கிளவனும் கிளவியும் கயத்து கட்டுல உட்காந்து பேச இல்ல

நீல நீல ஓட இந்த புள்ள போக இல்லை நிம்மதியா பென் தோடந்த நே முனியனம் ஏய் நிம்மதியா பென் தோடந்த அன்னே முனியனோ எல இங்கே வாடா செதில அறையுறேன் அதெல்லாம் தோளாக்கில் அடிக்காம அதில் அடிக்கிறேன் பாரு நீர்மலை அடிக்க எண்டனக்கா டண்டனகா தென்னை மர உரத்துல தங்க வரைக்க வாடி தென்ன மரத்துல உரத்துல தங்க அடி நீ வாடி நான் பார்த்து பறிச்சேன் எளியில தண்ணிய கர முடியாத்தடாத்தலைய நல்ல தலைய நல்ல குளிக்கி ஆடுற மருதமணி தலைய நல்ல இவன் குளிக்கி ஆடுறாய் தம்பி தம்பி மஸ்து விழுந்து ஒரு மணி நேரம் ஆச்சு ஆஹா ஹா ஏப்பா தீபாவளிக்கு என்னமோ கடுப்பில் கோழியை ஒட்டுற மாதிரி கொண்டு வரணும் யார் இந்த மைதா மாவு கோழிக்கு மஞ்சள் தடவி இருக்குன்னு அண்ணா இதே ஜாக்கு வச்சுட்டு அடுத்த என் முண்டாட்டியும் கம்பு கூட்டில் ஆக ஒரு மஞ்சள் தலைவி ரெடியாக இருக்குது கோழி ஏப்பா இவன் யாருப்பா ப்ரீயரைஸ் போடுறா மாஸ்டரா தம்பி ஏய் இந்த பொம்பளை இங்கே கொண்டு வந்து வண்டி ஓட சொல்கிறேன் ஏ தடவுறானே அமுல் பாவா பாவா சொன்னையா சாமி குருட்டு முண்டே. ஹலோ ஆ கீழே வைப்பா பேய்க்கு வச்சா ஒரு தூக்கி பெரியதால வெஸ்டர்ன் முட்டனாக்க முட்டநாக்க ஏய் தம்பி மண்டி ஓட விடு நல்ல மண்டி போட்டிருக்கு இவன் என்ன வயதுக்குள்ள குடலை கட்டி நெலியுதடா தம்பி அவன் மடுவ பிடிச்சி என்ன ஒன்று

என்னடா லக்சோப்புல வந்த சின்ன பையன் மாதிரி குஞ்சிக்கிட்டு இருக்கேன் ஆமா இதல யார் பொம்பள கல்யாண சமையல் சாதம் காய்கறிகள் எல்லாம் பிராதம் இது கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் ஆஹா க கடா ஆஹா க அம்பே ஊழங்களே காய் ஏடா இது தொப்புல வெஸ்டர் ஓசாடா இருக்கு இல்ல வெள்ளாட்டுக்குள்ள கப்பளிங்க மாதிரியே இருக்காடா நம்பி ஓ அடிப்புள்ளதே மாசம் நம்பி చుట్టి చుట్టి ఓ వాళ్ళ కొంచెం చుట్టు కొల్లడి వట్టి వట్టి వాంగి కొల్లడి చుట్టి చుట్టి ఓ వాళ్ళ కొంచెం చుట్టు కొల్లడి వట్టి వట్టి పోనా పోగట్టు ఊరు కుంబల బాత నీ ఊర ఎక్క చుట్టి చుట్టి ఓ వాళ్ళ కొంచెం చుట్టు కొల్లడి వట్టి వట్టి చుట్టి చుట్టి ఓ కొంచెం

மசற மேல மேல எடுத்து போடு பா மசற மேல எடுத்து போடு அந்த மசற ஓகே ஓகே ஏறி ஏல மூஞ்சி இப்போ பார்த்தேன் அண்ணன் என்னமோ சொல்ல ஒரு சொல்லுனே இந்த முண்டை மூஞ்சியை பாரு நெருப்பு கோழி எங்கேன்னு கேறாங்க ஏய் இரு